லண்டன் மாநகரத்தோட கம்பீரமான லண்டன் கோட்டையில அமானுஷ்யங்களும் மர்மங்களும் இன்று வரை தொடர்ந்துகிட்டே இருக்குன்னு அமானுஷ்யங்களோட ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்றாங்க. அந்த வகையில இங்கிலாந்தோட வரலாற்றுல சாகசக்காரர், ஒரு கவிஞர், எழுத்தாளர், ஒரு படை வீரர், ஆய்வாளர், கடலோடி, அரசவையோட செல்ல பிள்ளைன்னு பல வகையான பரிமாணங்களை கொண்டிருந்த ஒரு தனித்துவமான ஆளுமை இருந்தார். அவர்தான் சர் Walter Raleigh. அவர் பற்றி தான் இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதலாம் எலிசபெத் மகாராணி உயிரோடு இருந்த வரைக்கும் ரேலேயோட செல்வாக்க யாராலையும் அசைக்க முடியல. ஆனா ராணியோட மறைவுக்கு அப்புறமா மன்னர் முதலாம் ஜேம்ஸ் அரியணையில ஏறுறாரு. புதிய மன்னருக்கு ரேலே மேல அவ்வளவா நம்பிக்கை இல்லை. அது மட்டும் இல்லாம அரசவையிலேயே ரேலேவுக்கு எதிரிகளும் உருவாக தொடங்கிட்டாங்க. 1603ஆம் ஆண்டுல ஜேம்ஸ் மன்னருக்கு எதிராக சதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு Walter Raleigh கைது செய்யப்படுறாரு. அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையானவைங்கிறதுக்கு போதிய ஆதாரம் இல்லைனாலும் ரேலே தேச துரோக குற்றவாளியா கருதப்படுறாரு. அவருக்கு மரண தண்டனையும் விதிக்கிறாங்க. ஆனா மன்னர் ஜேம்ஸ் மரண தண்டனையை நிறுத்தி வச்சு ரேலேவை லண்டன் கோபுரத்திலேயே சிறை வைக்க உத்தரவிடுறாரு. Walter Raleigh லண்டன் கோபுரத்துல கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் சிறைவாசத்துல கழிக்கிறாரு. அப்போ பெரும்பாலான நேரத்தை அவர் வாசிக்கிறதுலையும் எழுதுறதுலையும் வேதியியல்ல பல வகையான சோதனைகளை செய்வதிலையும் செலவிட்டார்னு சொல்றாங்க. இந்த காலத்துலதான் அவர் தன்னுடைய புகழ்பெற்ற The History of the World என்ற நூலினுடைய முதல் பகுதியை எழுதினார். 1616ஆம் ஆண்டுல மன்னர் ஜேம்ஸ் தெற்கு அமெரிக்காவில் எல்டரோடோ என்ற தங்க நகரம் இருக்குன்னு நம்புறாரு. அந்த தங்க நகரத்தை கண்டுபிடிக்கிற நம்பிக்கையில வால்டர் ரேலேக்கு ஒரு புதிய பயணத்தை மேற்கொள்ள அனுமதி அளிக்கிறாரு. ஆனா இந்த பயணத்தின் போது ஸ்பெயினோட கட்டுப்பாட்டுல இருந்த ஒரு பகுதியை ரேலேவோட ஆட்கள் தாக்க தொடங்குறாங்க. இந்த தாக்குதலுக்கு ஸ்பெயின் இங்கிலாந்துக்கு கடும் எதிர்ப்பை தெரிவிக்குது. ஸ்பெயினை சமாதானம் செய்யறதுக்காக மன்னர் ஜேம்ஸ் வால்டர் ரேலேவை மீண்டும் கைது செய்ய உத்தரவிடுகிறார். 1603 விதிக்கப்பட்ட மரண தண்டனையை இப்பொழுது செயல்படுத்த முடிவு செய்யறாங்க. அவருடைய தலை துண்டிக்கப்பட்டு மரணம் அடைகிறார். ரேலே தன்னுடைய 13 வருட சிறைவாசத்தை கழித்த பிளடி டவர் என்ற பகுதியிலும் அதன் சுற்று வட்டாரங்களிலும் அவருடைய ஆவி நடமாடுவதாக கூறப்படுகிறது. சில பார்வையாளர்கள் அவருடைய உருவத்தை பார்த்ததாகவும் அவர் சிகரெட்டை பிடித்து கொண்டு ஜன்னல் வழியாக வெளியே பார்ப்பது போல காட்சி அளிப்பதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த லண்டன் டவர் ஒரு மாயாஜாலமான இடமா தான் இருக்கு. இங்க வர்ற எல்லாருமே காலத்தோட திரையை விலக்கி கடந்த காலத்தோட ஆவிகள் தங்களுக்கு முன்னாட நடனம் ஆடுறதை உணர முடியும். நீங்களும் ஒரு வரலாற்று ஆர்வலராகவோ அப்படி இல்லைன்னா அமானுஷ்ய நிகழ்வுகளுடைய காதலராகவோ இருந்தா லண்டன் கோபுரம் உங்களை ஒரு மாயாஜால அனுபவத்துக்குள்ள இழுத்துட்டு போகுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.